இது பெங்களூருக்கு போகக்கூடிய சுடிதார் பேட்டர்ன் பேண்ட்டோட மாடல் வெட்ட போகிறோம். பேண்ட் வெட்டுவதை சாதா பேண்ட்டு வெட்டுவோம். எல்லோரும் கவனமாக பாருங்கள். மேலே ஒரு கோடு போட்டுங்க. உயரம் 39, 9 இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கலாம், இல்லை 8 இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது பிரியமோ 30 இன்ச்சு வைக்கிறேன். 30 இன்ச்சு வைக்கிறேன். உயரம் நான் அப்ராக்சிமேட்டாக வைக்கிறேன். அவங்களுக்கு எவ்வளோ உயரம் இருக்குன்னு தெரியல. இது வந்து நம்ம பேட்டர்ன் பிரகாரம் வைக்கிறோம். இங்கே வந்து 9 இன்ச்சு இறக்கிறேங்க. எவ்வளோ கழிக்கிறீங்களோ அந்த கழிக்கிற அளவு அப்படியே இறக்கிடுங்க. சீட் 42, 42ல் பாதி 20.5, 20.5க்கு அப்படியே 20.5 வச்சுருங்க. சி மட்டும் அளவு, சி அளவு இருந்தால் போதும். சி அளவில் பாதி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். வச்சுட்டோம். பாட்டம் 13, 13. இப்போ இதுக்கு இதுக்கு கோடு போடுங்க. கோடு போட்டோம். இப்போ இவ்வளோ லூஸாக யாரும் போடுறதில்ல. இப்போ வந்து ஃபிட்டிங் மாடல் வந்துருச்சு. 26ல் பாதி 13. இங்கேருந்து 1.75 நவுத்திங்க, 1.75 நவுத்திங்க, 1.75 நவுத்திட்டு இந்த கோடு இந்த ஸ்கேலில் வந்து பெண்டு ஸ்கேலில் பெண்டு பண்ணுங்க. இப்போ இவ்வளோ டைட்டாக தான் போடுறாங்க, யாரும் லூஸாக போடுவதில்லை. இந்த அளவுக்கு கரெக்ட் பண்ணிக்கங்க. இப்போ எல்லாம் வெட்டிட்டோம். வெட்டினதே எல்லோரும் பாருங்கள். வெட்டிட்டோம். இப்போ வெட்டுவதை எல்லோரும் கவனமாக பாருங்கள். இங்கே தான் தைக்க போகிறோம். இது வந்து எதுக்குனாக்கா லூஸ் பண்ணுறதுக்காக வைக்கிறோம்.
கால் வெட்டுவது ரொம்ப ஈஸி. இது என்ன இறக்கணுமோ மைனஸ் என்ன பண்ணணுமோ அதே 9 இன்ச்சு இங்கே இறக்கிடுங்க. இது 20.5, இது 20.5. எல்லாமே நம்ம கால் பேட்டர்ன் போட்டதை நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டீங்க. பாட்டம் 13. இது சாதா பேண்ட்டு வெட்டும் பயிற்சி. இப்போ பட்டி வெட்ட போகிறோம். பட்டி வெட்டுவதை கவனமாக பாருங்கள். பட்டி 14 இன்ச்சு நீளம் இருக்கணும். இது 10.5 இன்ச்சு இருக்கணும். 10.5 இன்ச்சு இருக்குது. ஓகே. 14 இன்ச்சு நீளம். 14 இன்ச்சு நீளங்கிறத கரெக்டாக இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. 4 தட்டு வேணும். அதனால் நம்ம இப்போ இருக்கிறது 2 தட்டுனால 2 தட்டுக்கு வரும். இது துணியில் போடும்போது எக்ஸ்ட்ரா வச்சு வெட்டிங்க. 14. இது வந்து பட்டி 1.5 இன்ச்சு. இப்போ கீழே ஒரு தப்பாங்க, இவ்வளோ தப்பாங்க. இப்போ நம்ம 9 இன்ச்சு மைனஸ் பண்ணால் அந்த 9 இன்ச்சு கிடச்சிரும். 9 இன்ச்சு பக்காவாக இருக்குது பாருங்கள். 9 இன்ச்சு பக்காவாக இருக்குது. 9 இன்ச்சு இது கிடச்சிரும். இது 9, இது 9 கரெக்டாக இருக்கும். இப்போ பட்டி வச்சு காட்ட போகிறேன். பட்டி வச்சுட்டோம். இங்கே தான் ஃப்ளீட்டு. இப்போ இந்த பக்கம் ஃப்ளீட் வச்சுட்டோம். இப்போ உயரம் 39 வச்சு பார்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். பர்ஃபெக்டாக இருக்குது. எந்த வகையான அளவில் அரைஞ்சு மட்டும் கூட வச்சுருப்பேன். 39 ரூபா வர மாதிரி வச்சுருப்பேன். இது மாதிரி தான் நீங்கள் பாட்டமும் தலையும் வெட்டணும். இந்த பக்கம் ஃப்ளீட் வச்சிட போகிறோம். எல்லா மாதிரி இந்த மாதிரி வெட்டினீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும்.